ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் சொட்டு நீர் பாசனம் அமைக்க விவசாயிகளுக்கு 100% மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளின் நலன் கருதி பல்வேறு விதமான சலுகைகளை வழங்கி வருகிறது. அதுக்கும் பார்த்திங்கன்னா விவசாயத்திற்கான இலவச மும்முனை மின்சாரம் வழங்குறாங்க. அது போக நீர் பாசன தேவையை கருதி சொட்டு நீர் பாசனம் அமைக்கவும் 100% மானியம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு பைப்லைன் அமைப்பதிலிருந்து அனைத்துக்குமே மானியம் கொடுக்குறாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா சிறு குறு விவசாயிகளுக்கு 100% மானியமும் மற்ற விவசாயிகளுக்கு 75% மானியமும் வழங்கிட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நிலம் இருக்கிற அனைவருக்குமே கொடுக்குறாங்க. இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களோட உழவன் ஆப்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட வேளாண் பொறியியல் துறையில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ்னால் உங்களோட பட்டா சிட்டாவோட நகல், உங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டோட நகல், ஃபோட்டோ, இது எல்லாமே இருந்தால் போதும். இதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது சொட்டு நீர் பாசனம் மற்றும் ட்ரிப்புக்குமே இந்த மானியத்தை கொடுத்துட்ருக்காங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.